பையா புது வண்டி வாங்கிட்டு இருக்கிறாரு. அதை வந்து அவங்க ஒய்ஃபா அவங்க சொந்தக்காரெல்லாம் வச்சுன்னு புது வண்டி மேலே வந்து தேங்காவை ஏத்துறாங்க பொழுது. அது துணியில சுற்றி டவலில் சுற்றி அந்த தேங்காய் மேலே ஏற்றி உடைக்கணும் பொழுது. அவர் வண்டி பையா வண்டியோட ரெடியாக நிற்கிறாரு. ஆ தேங்காய் எடு இது இன்னொரு அக்கா வந்துட்டாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. கரெக்டாக டயர்லேயே திரும்பி நொந்துறாங்க. ஆ இப்போ ஏற்று பையா அப்படின்றாங்க. ஆக்சுவலாக எப்படி ஏறும்ன்ற கேட்குறேன். ஆ ஏறிச்சு ஏறிச்சு. ஆ போட்டு அமுக்குறாங்க, தேங்காய் உடையணும் பொழுது. எப்படி அதோட அதோட ஃபோர்ஸை கொடுத்தாதான் உடையும். முன்னாடி வில்ல அப்படின்னா வயிற்று இருக்கு போகுது. ஆஹா உடையில அப்போ கூட. ஆஹா பின்னாடி வீலுக்கு போயிட்டாங்க இப்போ. பின்னாடி வீல் நல்லா சுத்துமே கிர்ருன்னு. எம்மா ஐயோ எதுக்கு இந்த மாதிரி பண்றானுன்னு எனக்கு தெரியலையே. ஆ வஞ்சிச்சுராயாம்மா. ஆ சந்தோஷப்படுறாங்க. இப்பதான் அந்த பைக் வாங்குறதுக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு.